Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி இரண்டு. கேள்வி ஒன்று. புறஜாதிகளுக்கு எதை வெளிப்படுத்துவார்? பதில் நியாயத்தை. கேள்வி இரண்டு. கர்த்தருடைய வேதத்திற்கு எது காத்திருக்கும்? பதில் தீவுகள். கேள்வி மூன்று. கர்த்தரின் துதியை எதற்கு கொடேன்? பதில் விக்கிரகங்களுக்கு. கேள்வி நான்கு. யாருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள்? பதில் கர்த்தருக்கு. கேள்வி ஐந்து. எங்கிருந்து கர்த்தருடைய துதியை பாடுங்கள்? பதில் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து. கேள்வி ஆறு. எங்குள்ளவர்கள் கெம்பீரித்து பர்வதங்களின் கொடுமுடியிலிருந்து ஆர்ப்பரிப்பார்கள்? பதில் கன்மலைகளிலே குடியிருக்கிறவர்கள். கேள்வி ஏழு. கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி அவருடைய துதியை எங்கு அறிவிப்பார்கள்? பதில் தீவுகளில். கேள்வி எட்டு. சித்திரவேலையான எதை நம்புகிறவர்கள் வெட்கப்படுவார்கள்? பதில் விக்கிரகங்கள். கேள்வி ஒன்பது. விக்கிரகங்களை நம்புகிறவர்கள் என்ன ஆவார்கள்? பதில் பின்னிடைந்து மிகவும் வெட்கப்படுவார்கள். கேள்வி பத்து. கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு எதைப்போல் வைராகியமுண்டு முழங்கி கர்ஜித்தார்? பதில் யுத்த வீரன். கேள்வி பதினொன்று. கர்த்தர் எதனிமித்தம் நம்மில் பிரியம் வைத்திருந்தார்? பதில் நீதியின் நிமித்தம். கேள்வி பன்னிரண்டு. கர்த்தர் எதை முக்கியப்படுத்தி அதை மகிமையுள்ளதாக்குவார்? பதில் வேதத்தை. கேள்வி பதிமூன்று. கர்த்தர் எதை வேறொருவனுக்கும் கொடார்? பதில் மகிமையை.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.